மறுக்கவோ மறைக்கவோ செய்யாமல் அதை நேரடியாக ஒப்புக்கொண்டு அதை திருத்தணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த மீட்டிங் நடக்கிறது. உங்கள் கருத்து, குறிப்பாக பத்திரிகை சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய கருத்தை வெரிஃபை பண்ணி உண்மையாக இருந்தால் சரி பண்ணோம். அதுக்கப்புறம் இல்லை அந்த செய்தி கரெக்டாக இல்லைன்னா அதை திருத்தி உங்களுக்கு சொல்லணுங்கிறதான் சொல்லியிருக்கோம். மக்கள்கிட்டையும் போக சொல்லியிருக்கோம். உங்களோட அந்த மக்கள் பற்றாக்குறை மட்டும் இதுக்கான காரணம் இல்லைங்க, டெக்னாலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. டெஃபினட்டாக உங்கள் அனைத்து கருத்துக்கும் உள்வாங்கிக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்டர் டிஸ்ட்ரிக்ட் சேலஞ்சு ஏதாவது ஒரு பர்டிகுலர் 2.5 கண்டக்டர் இல்லைன்னு வரும், அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு வந்துட்டுருக்கோங்க.
சோலார் பேனல் இருக்கு இல்லைங்க சார், வீடுங்களுக்கு இப்போ திட்டம் அறிமுகப்படுத்திருக்காங்க. அது வந்து இது ஷார்ட்டேஜாக இருக்குது சார், யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அந்த அளவுக்கு. இங்கே கூட அவேர்னஸ் நடத்துனாங்க விழுப்புரம் மாவட்டத்தில், அந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு போய் சேரலை.
இல்லை இல்லைங்க, இல்லை இல்லை இது ஒரு இல்லை ரொம்ப நல்ல கேள்விங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு ஏற்கனவே வளர்ச்சியில் இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலம்னு சொல்கிறோம். அதுக்கு ஒன் ஆஃப் the reasons நம்ம எலக்ட்ரிசிட்டி கரெக்டாக ஓரளவுக்கு கொடுக்கறதுனால தான் எல்லா துறைக்கும் கருத்து ஒரு பங்கு, ஒரு சிறிய பங்கு இபிக்கும் இருக்குது. இன்னொன்று முக்கியமானதுன்னா, காற்றை பொறுத்தவரை நம்மளோட அமைப்புனால இந்தியாவிலேயே 2வது இடத்துல காற்றாலை உற்பத்தியில் தமிழ்நாடு இருக்குது. அதே மாதிரி சோலாரை பொறுத்த வரைக்கும் 4வது இடத்துல இருக்குது. நல்ல வெயில் கமுதி எல்லாம் பார்த்தோன்னா ஒரே யூனிட்டில் 630, அந்த பகுதியில் மட்டும் ஆல்மோஸ்ட் 1400 மெகாவாட் வருது. அப்புறம் முப்பந்தல்ங்கிற பகுதி கன்னியாகுமரியில் இந்தியாவிலேயே எல்லாத்தோட அதிகமாக 1500 மெகாவாட் காற்றாலை இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறது மிக முக்கியமான திட்டங்க. வீட்டுக்கு வீடு கிரிட்டுலேருந்து வெளியில் இருக்கக்கூடிய சூரியகர் திட்டம்னு வெளி திட்டம். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மீட்டர் சற்று அந்த 2-வே மீட்டர்னு சொல்கிறது நம்ம பயன்படுத்தும் போது பயன்படுத்திடுறோம், கூடுதலாக வரும்போது அது நம்மளோட கிரிட்டுக்கு போகிறது. அந்த மீட்டர் சற்று பற்றாக்குறை இருந்தது உண்மை. அது இப்போ களையப்பட்டு அது பொதுமக்களுக்கு, அதில் பொதுமக்களுக்கு சேலஞ்ச் என்னென்னா ஒரு 70,000 3 மெகாவாட் வரைக்கும் சப்சிடி கிடைக்கிறது. அதுக்கு மேலே வந்து சற்று கடன் வாங்கக்கூடியது இருக்குது. அதுக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து SLB district level bankers meeting போட்டு அதையும் அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ டேக் ஆஃப் நல்லா ஆகிட்டுருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மட்டுங்க, பல மாநிலங்கள் வந்து சொல்லுவாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் 1024 மெகாவாட் வந்து வீட்டில் ஒவ்வொரு வீட்டு மூலமாக கிடைக்கக்கூடிய மின்சாரம். ஒரு ஒப்பீட்டில் நான் சொல்கிறேங்க, இப்போ எண்ணூர் நம்ம அண்மையில் போட்டுருந்தோம் 11,000 கோடி 1320 மெகாவாட்டுக்கு சொல்கிறோம், கட்டிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இதில் இந்த மாதிரி உள்ள காற்றாலை மற்றும் உடன்குடி 1320 மெகாவாட் முடிக்கும் தருவாயில் இருக்குது. அது வந்து ஒரு 15,000 கோடி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த 20,000 மெகாவாட் இந்த காற்று மற்றும் சோலாரோட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்கள். அது ஒவ்வொருத்தர் செய்யும்போது அதை வெளியேற்றும் வழிகள், அதே மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அதுக்கப்புறம் அதனால் அவர்களுக்கு ஏற்கக்கூடிய இதை நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு இருக்கிற சவாலையும் சொல்லிடுறேங்க. காற்றை பொறுத்த வரைக்கும் திடீர்னு இந்த மாதம் குறைஞ்சிடும். ஓகே, மறுபடியும் மேலேருந்து இந்த மாதம் வரைக்கும் 4000லேருந்து 5000 மெகாவாட் வருது. சோலார் பொறுத்த வரைக்கும் காலை நேரத்தில் முழுமையாக இருக்குது, இரவு நேரத்தில் கிடைக்காது. அதனால்தான் தமிழ்நாட்டிலே முன்னோடியாக பேட்ரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம்னு 1000 மெகாவாட்டுக்கு டெண்டர் விட்டு அது NLC போன்ற 3 நிறுவனம் எடுத்திருக்கு. இன்னும் 1500 பேட்ரி அந்த சோலார் டே டைமில் ஸ்டோர் பண்ணி நைட் டைமில் நம்ம அதை இயக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கோங்க.
சார், இப்போ வீடுங்களுக்கு சோலார் பேனல் கொடுக்குறது, அது மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண
டெஃபினட்டாக பண்ணியிருக்கோங்க. டெண்டர் கூப்பிட்ருக்கோம். குறிப்பாக எல்லா பெரிய பெரிய மருத்துவமனைகள் அந்த மாதிரி இப்போ ஏன் சார் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியில் இருக்கும்பொழுது ஜோன் 4 ஜோனல் ஆஃபீஸ்லாம் மேலேயே அவங்க போட்டிருக்காங்க.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில்.
இல்லை, அது டெஃபினட்டாக அதை இன்னும் பாப்புலரைஸ் பண்ணுறோங்க. அதனால் அந்த நிறுவனத்துக்கான செலவு பயங்கரமாக கம்மியாகும். குறிப்பாக பெரிய இடங்களாக இருக்கக்கூடிய இடங்கள், வெயில் டைரக்டாக இருக்கக்கூடிய முன்னுரிமை, குறிப்பாக மருத்துவமனை போன்றதுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
சார், இந்த 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க சார். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் 10 ஆண்டுகளுக்கு மேலேயே ஒரே இடத்துல இருக்காங்கன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார் மின்வாரிய ஊழியர்.
நம்ம கேஸ் டு கேஸ் வெரிஃபை பண்ணுவோங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒத்து மொத்தமாக நான் வந்து நிர்வாக ரீதியாக பதில் இங்கே சொன்னேன். ஏன்னா எங்களுக்கு 29க்கு மேற்பட்ட யூனியன் இருக்காங்க, அங்கீகரிக்கப்பட்ட யூனியனே இருக்காங்க. ஸோ எல்லாமே இது வந்து ஊர் சேர்ந்து தேர் இருக்கணுங்க. ஈபிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவ் துறை, உங்களுக்கே தெரியுங்க. எந்த ஒரு தவறு இந்த துறையில் தான் நான் சொல்கிறேன். சாதாரண ஒரு லைன்மேன் எலக்ட்ரீஷியன் பண்ணக்கூடிய பணியை நிர்வாக ரீதியாக நான் சொல்ல முடியுமே தவிர்த்து நான் என்ன அந்த பணியை செய்ய சொன்னால் கொஞ்சம் கடினம், கொஞ்சம் என்ன பண்ணவே கூடாது. ஓகே, ஸோ அதனால இந்த துறையில் நம்ம டீமாக பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஒத்துழைப்பு காரணத்தினால்தான் இன்றைக்கி நம்ம சம்மரில் மின் பற்றாக்குறை இல்லாமல் பண்ணோம். இந்த வருங்காலத்திலையும் மழை காலத்தில் பாதிப்பு இல்லாமல் கொண்டு வரதுக்கு மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதற்கும் அனைத்து ஏற்பாடும் பண்ணுறோம். குறிப்பாக அதுக்கு நான் மாவட்ட ஆட்சியர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் அவர்கள் தான் எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து கொண்டு போகிறாங்க. அவர்களுக்கு பேரிடர் காலத்திலையும் இதர காலத்திலையும் நாங்கள் அனைத்து உதவியும் செய்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
Thank you sir.
Thank you.
தமிழகத்தில் Nothing.
Collector. Okay,
தமிழகத்தில் மின் உற்பத்தி பற்றாக்குறை இல்லாமல் இருக்குல்ல சார்? எப்படி?
இல்லை, பற்றாக்குறை இல்லாமல்.